ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கனடாவில் காய்கறிகள்லாம் எவ்வளோ விலை விற்குதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரைஸ் தான் பார்க்க போகிறேன். ரைஸ் வந்துட்டு லக்ஷ்மி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பொன்னி பாயில்டு ரைஸ். இந்த ரைஸ் வந்து twenty dollar nineteen point ninety nine cent. நாங்கள் வந்து நாங்கள் இருக்க இடத்துக்கும் பக்கத்துக்கு சிட்டிக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் நாங்கள் அங்கே தான் போயிட்டு இந்த தடவை ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கோம். அடுத்தது வந்து ரா ரைஸ், நம்ம பச்சரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதை பொங்கல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சோனா மசூரி. இந்த அரிசி வந்துட்டு ஒரு நாலு டாலர் பக்கமாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே வாங்கியிருந்தால் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் டாலருக்கு மேலே தான் இருக்கும். இந்த ரைஸ் வந்து டுவெண்ட்டி டூ டாலர். எல்லா ரைஸுமே வந்துட்டு இவ்வளோ நைன் கேஜி இந்த மாதிரி இருக்கும் பேக்கில். ஆக்சுவலி எங்கள்கிட்ட கார் இல்லை அப்படின்றதுனால அங்கே நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு வந்தோம். இங்கே இருக்க ஆயிலுக்கும் அங்கே வாங்கின ஆயிலுக்கும் கூட டிஃப்ரென்ஸ் நல்லாவே இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் பார்க்குறோம். இந்த சன்ஃப்ளவர் ஆயில் நான் இங்கே வாங்கும்போது டுவெல் டாலருக்கு வாங்கியிருக்கேன் இந்த கேனு. இந்த கேன் அங்கே எயிட் டாலர் தான். பரவாயில்லைங்க, ஃபோர் டாலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னொரு ஆயிலும் வாங்குவோம். அது வந்து இந்த கெனோலா ஆயில், வெஜிடபிள் ஆயில் அதெல்லாம் கூட வாங்குவோம். அடுத்தது பாருங்கள், ரெட் ஆனியன். இந்த ரெட் ஆனியன் வந்துட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் கேஜி இருக்கும். இந்த ரெட் ஆனியன் எனக்கு கண்டிப்பாக ஒரு டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் இல்லை அப்படின்னாலும் ஒன் மந்த்தாவது வரும். நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி இங்கே இருக்கிறத விட அந்த ஆனியன் நல்லாவே இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் நம்ம மக்கள்லாம் அதிகமாக இருக்காங்களா, ரேட்லாம் சீப்பாகவே இருக்குது. பரவாயில்ல எல்லா திங்ஸுமே. வாழைக்காய் பாருங்கள், வாழைக்காலாம் நான் இங்கே வந்து பார்த்ததே இல்லை. இன்ன வரையும் கேரட்டு, பீன்ஸு, கோஸு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி ரிப்பீட்டடான ஒரு நாலஞ்சு காயை தான் இங்கே பக்கத்தில் நம்ம வால்மார்ட்டில் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். சப்ஜி போனாலும் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் சில குறிப்பிட்ட காய்கள் தான் இங்கே இருக்கும். நான் இன்ன வரையும் வாழைக்காய்லாம் பார்த்ததே கிடையாது இங்கே. ரொம்ப ரேர் தான். ஸோ வாழைக்காய் கிடைச்சதுனால வாழைக்காயும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம், என்னைக்காவது பஜ்ஜி போட்டு பார்க்கலாம். இந்த இந்த வாழைக்காய் மூணு காயும் நம்ம ஊரில் வாங்கியிருந்தால் மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாயிலையே வாங்கியிருக்கலாங்க. அடுத்தது பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை. இங்கே வெறும் ஸ்பினாச் மட்டும்தாங்க கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரைலாம் நான் பார்த்ததே கிடையாது. இது பக்கத்து சிட்டியில் வாங்கினதுனால இதுவும் அங்கே தான் கிடச்சிச்சு. பொன்னாங்கண்ணி கீரை என்னோடய ஃபேவரட் கீரைங்க. நல்லாயிருக்கும் ஆக்சுவலி பருப்பு கூட கடையும் போது. இந்த கீரை வந்து ஃபோர் டாலருங்க. அடுத்தது பாருங்கள், வாழைப்பூ. வாழைப்பூ வந்து
வாழைப்பூ ஃபோர் டாலர் எயிட்டி டூ சென்ட்டுங்க. இது வந்து பம்கின். இந்த பம்கின் இந்த ஒரு ஸ்லைஸ் மட்டுமே சிக்ஸ் டாலர் பார்த்துக்கோங்க.
இது சிக்ஸ் டாலர். ஆக்சுவலி இது வந்து மோர் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை ஆக்சுவலி இந்த மூட்டு வலிக்கெலாம் இந்த கீரை வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை நான் சாப்பிட்ருக்கேன். இந்த கீரை நல்லாயிருக்குங்க. தோசை, பணியாரம், அப்புறம் இட்லி கூட கூட ட்ரை பண்ணலாம். பட் இட்லியை விட வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் தோசை பணியாரம் நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்து வில்லேஜ்லேயே கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தாங்க. போய் கஷ்டப்பட்டு தேடிட்டு வர மாதிரி இருக்கும் எங்கேயாவது. அந்த மாதிரி தேடிட்டு வந்தெல்லாம் வீட்டில் இந்த கீரையை செய்ய வேண்டியதாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நான்வெஜ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மந்த்லி ஒன்ஸ் எப்பயாவது நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி அப்போ சாப்பிட வேண்டியதுதான். அடுத்து பாருங்கள் கேரட். இந்த கேரட் வந்துட்டு த்ரீ டாலர் ஃபிஃப்டி நைன் சென்ட்டுங்க. இது ஆஃபரில் கிடச்சிச்சு ஆக்சுவலி. இங்கேயுமே கிடைக்கும் வால்மார்ட்லேயும். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். பட் அங்கே வால்மார்ட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே வாங்கிட்டு வந்தது வந்து ரேட் ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. பாருங்கள், அடுத்தது வந்து டொமேட்டோ. நான் இங்கே எப்போவுமே ரோமன் டொமேட்டோ தான் வாங்குவேன். இது வந்து நம்ம ஊர் நாட்டு தக்காளி மாதிரியே இருக்குப்பாங்க. ரோமன் டொமேட்டோ வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால நான் வந்து பெருசாகவும் இருக்கும். ஒரு தக்காளி எடுத்தேன்னா அதில் ஆஃப் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தக்காளியும் தாராளமாக ஒன்றே யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கு. ரெட் கலர் நல்ல பழமாக, அது வந்து கொஞ்சம் காயாகவும் இருக்கும். இந்த டொமேட்டோ வெறும் செவன் டாலர் தாங்க. ஒரு ட ஒரு எல்பியே வந்து one dollar forty nine cent தான். ஆனால் இங்கே டொமேட்டோ வாங்கினோம் அப்படின்னா ஒரு எல்பி வந்து ரெண்டு டாலர் இருக்கும். அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. இது வெறும் செவன் டாலர். நான் இங்கே வாங்கியிருந்தேன்னா கண்டிப்பாக அந்த டொமேட்டோ வந்து கண் ஒரு ஃபோர் ஃபைவ் டாலர் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். டுவெல் டாலராவது கம்ப்ளீட் ஆகிருக்கும் இதுலேயே. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து கீரை எடுத்துக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்கள் முருங்கைக்கீரை. நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை வாசல்லாம் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. இங்கே கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்காத ஒரு கீரையில் இதுவும் ஒரு கீரை. நாங்கள் கலிஃபோர்னியாவில் இருந்தோம் அப்போ, ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி. அப்போவுமே இந்த வந்து இந்த கீரை வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. இப்போ இந்த கீரையோட ரேட் பாருங்கள் ஃபைவ் டாலர். அங்கேயுமே இதே ரேட்டில் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இந்த கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே வெறும் ஸ்பினாச் மட்டும்தான் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். வேறு எந்த கீரையுமே கிடைக்காது. பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, அப்புறம் இந்த கீரையெல்லாம் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் குக் பண்ண போகிறேன். வந்து ஃபோர் ஃபைவ் மந்த் ஆக போகுது. அடுத்து பாருங்கள் பொட்டுக்கடலை. நான் ஊருக்கு ஊர்லேருந்து இங்கே கனடா வரும்போது பொட்டுக்கடலைலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ நான் வந்து ஃபைவ் மந்த் ஆகுது. ஃபைவ் மந்த் நான் ஒரு டூ கேஜியோ ஒன் கேஜியோ எடுத்துகிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எனக்கு அதுவே ஃபைவ் மந்த் வந்து வ வரையும் வந்திருக்கு. இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து ஒரு எட்நூறு கிராம்னு நினைக்கிறேங்க. ஆ எயிட் ஹண்ட்ரட் கிராம். இது வந்து ஃபோர் டாலர் தான். அடுத்து பாருங்கள் சூஜி. சூஜி வந்து நான் லாஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன். அது ஒரு எப்படி சொல்கிறது, கடலை மாவு மாதிரியே ரொம்ப சாஃப்டாக மாவு மாதிரியே இருந்துச்சு. அதை என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் அதை வேஸ்ட் பண்ணான்னு வேணான்னு சொல்லிட்டு தோசை மாவு கூட கலந்து அதை தோசையாக ஊற்றிட்டேன்.
பட் இந்த டைம் லக்கிலி நல்ல ரவையே கிடச்சிருக்கு. பார்க்கலாம், இனிமேல் தான் இதில் வச்சுட்டு உப்புமா வந்து ட்ரை பண்ண போகிறோம். அடுத்து பாருங்கள், உருதால் வாங்கியிருக்கேன். இந்த உருதாலும் நான் ஊர்லேருந்து வந்து தோல் உளுந்தே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது ஆக்சுவலி நம்ம வீட்டில் வயல்லே கிடச்சதுனால அந்த உளுந்தை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் ஒரு டூ கேஜி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் ஊர்லேருந்து. இப்போயும் இந்த உளுந்துமே டூ கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உளுந்து வந்து இங்கே டுவெல் டாலருங்க. இப்போ இந்த பக்கத்து சிட்டியில் வாங்கிட்டு வந்தது தான் டுவெல் டாலர். இங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உளுந்தை வந்து ஒரு சிக்ஸ்டீன் டாலர் அந்த மாதிரி இருக்கும். பார்க்கலாம். இது வந்து இந்த ஸ்பிளிட்டட் உருதல் வந்து எந்த அளவுக்கு சாந்து காணும் அப்படின்னு தெரியல. நான் இதுக்கு முன்னாடி இது தோல் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அடுத்து பாருங்கள், அப்பளம். அப்பளம் வந்துட்டு எயிட்டி நைன் சென்ட்டு. அப்பளம்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க அப்பா அந்த பசங்களுக்காக அப்பளம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தது பாருங்கள், கொள்ளு. பாப்பாவுக்கு பயங்கரமான கோல்டு. ஸோ கொள்ளு வந்து ரசம் வச்சு சாப்பிட்டாலும் துவையல் சாப்பிட்டாலும் ஏதோ கோல்டு வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, பயங்கரமான சளி. இங்கே பாருங்கள், பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. இங்கே இருக்க இந்தியன் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ இதை வந்து இதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி பார்த்தா சளியெலாம் கரையும்னு சொல்லிடுறாங்க. தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து கேரளா ரைஸ் மட்டை அரிசிங்க. இந்த மட்டை அரிசி வந்து இன்ன வரையும் யூஸ் பண்ணதில்லை, இனிமேல் தான் ட்ரை பண்ணோம். சரி, அரிசி வந்து ப்ரௌன் ரைஸே லாஸ்ட் டைம் வந்து தேடி பார்த்தேன், அப்போ கிடைக்கல. அது மட்டை அரிசி வந்து எயிட் டாலர். ஸோ யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பீனட் வந்துமே ஊர்லேருந்து நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன் பீனட்டு, அது காலியாயிடுச்சு. அதனால் இந்த பீனட் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபைவ் டாலர் தாங்க.
அடுத்து வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குங்க, பொட்டேட்டோ. பொட்டேட்டோ வந்து நாங்கள் வால்மார்ட்டில் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து வால்மார்ட்டில் வந்து ஆஃபர் பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு டாலர் தாங்க இந்த பொட்டேட்டோ. நம்ம ஊர்லலாம் பொட்டேட்டோ கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லாட்டி டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஒன் கேஜி. இந்த பேக் வந்து ஃபுல்லாகவே நாலரை கிலோ இருக்குங்க. நாலரை கிலோவுக்கு பரவாயில்ல, ஒரு டாலர் ஒர்த்து, செம்ம ஒர்த்துங்க. இது என்ன நம்ம காசுக்கு அறுபத்தி ஒரு ரூபா அறுபத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி தான் வரும். இது வந்து ஆஃபரில் கிடைச்சதுனால தூக்கிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒயிட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. இது வந்து ஒயிட் பொட்டேட்டோ. பார்க்கலாம், கண்டிப்பாக ஒரு டூ மந்த்ஸ் வரும். ஏன்னா நான் யூஸ் பண்ண போகிறது ஒரு சாம்பாருக்கு ஒரு ரெண்டு பொட்டேட்டோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். நல்லா ஆஃபருங்க. இது மாதிரி ஆப்பில் வந்துட்டு ஆஃபர் பார்த்து போய் எடுத்தோம்னா நமக்கு நல்லா பெனிஃபிட் இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வேணால் தேடி பார்க்கலாம். அடுத்து வந்து.
ஓகேங்க, எல்லா திங்ஸும் முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா நான் போடுற வீடியோஸ்லாம் எதுவும் வராது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.